ஆங்கில புத்தாண்டின் முதல் நாளான இன்று திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வெங்கடாச்சலபதியை காண அதிகாலையிலேயே பக்தர்கள் குவிந்தனர். கேரள மாநிலம் கொச்சியில் ஐம்பது அடி உயர பெரிய உருவ பொம்மையை எரித்து ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. அந்த காட்சிகளை பார்ப்போம். புத்தாண்டு அனைவருக்கும் வெற்றியையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரட்டும் என பிரதமர்
தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தையல் தொழில் மூலமா மாசம் பல லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது வாழ்த்து செய்தியில் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் வாய்ப்புகளையும் வெற்றியையும் எல்லையில்லா மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். அனைவரும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சியுடன் வாழ புத்தாண்டு ஆசிர்வதிக்கட்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார்.